கனிவுடனே அணைத்திருப்பாய். அப்போது நீ இருந்தா நீ இருந்ததால் அவ்வுலகில் பஞ்சமில்லை, தப்பாது அறத்தினையே தவறாது காத்திருந்தாய். முப்போதும் அரசியலில் முறைகேடு நிகழவில்லை, எப்போதும் கருணையே காவலாய் நின்றது. முப்போதும் அரசியலில் முறைகேடு நிகழவில்லை, எப்போதும் கருணையே காவலாய் நின்றது. இப்போது நீ இருந்தால் இப்பொழுது நீ இருந்தால் அன்னையே, உன் கையில் உள்ள அச்சய பாத்திரமும் அன்போடு பரிமாறும் அமுதுக்கு பதிலாய் அன்போடு பரிமாறும் அமுதுக்கு பதிலாய் ரத்தத்தை அல்லவா கக்கியிருக்கும். அதனால்தான் என்னவோ மன மா மானம் கெட்ட மனிதர் உலகில் மீண்டும் நீ தோன்றவில்லையோ. நன்றி.
நன்றி.
அடுத்த யாப்பு அரசியல் விருத்தம். மேகலை அளித்த செய்தி மேவுமே எந்தன் பாரில், மேகலை செய்த செய்கை மெருகுமே ஊட்டி சொல்வோம். மேகலை பெற்ற இன்பம் என்றுமே தழைக்க செய்வோம். மேகலை உணர்த்தும் நீதி மெத்தனம் உறாமல் காப்போம். அடுத்த தலைப்பு அமுத சுரபி நேரிசை வெண்பா. அமுத சுரபியை அன்பாக பெற்றால் கமுக்கமாய் செய்வேன் கருணை. அமுதமே மாந்தர் பலரிங்கு மாண்டுள்ளனர், போய் உந்தன் வேந்து செயலினை செய். அடுத்தது ஆசிரியர் மணி.
போதும்பா போதும்பா போதும்பா. அருமை அருமை.
மகிழ்ச்சியாக இருக்கும். மணிமேகலை மணிமேகலை உங்கள் கதையை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். மணிமேகலை மணிமேகலை எப்பொழுதும் இருந்தால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
நன்றி. அடுத்ததாக
மணிமேகலை பூ கட்டும் பொழுது விழுந்த கண்ணீர் பூமிக்கு பன்னீர். மாதவி மாதவி பெற்றெடுத்தாள் மணிமேகலை, அவள் செய்த அவள் செய்வாள் உலகிற்கு மகா வேலை.
நன்றி நன்றி நன்றி.
கண்கள் தேடுகின்றன மீண்டும் எப்போது பிறப்பாய் உன் உருவம் தெரிந்தால் இன்று பசி என்னும் பிடியிலிருந்து மீண்டு வருவ வந்திருப்பார்கள் இன்னல் படும் ஏழை மக்கள். வருக வருக மீண்டும் வருக மண்ணில் பிறந்து இன்னல் போக்க.
நன்றி நன்றி நன்றி.
உலகில் நீ ஆற்றிய புதுமை நெஞ்சில் மறையாத ஒரு இனிமை. கோவலன் மாதவி ஈன்றெடுத்த முத்தே உனக்கு ஈடான பெண் உலகில் உண்டோ?
நன்றி நன்றி.
மணிமேகலையே, முன்பு மக்களின் பசியினை தீர்க்க நீ இருந்தாய், ஆனால் இன்று யாரோ?
நன்றி நன்றி.
அமுத சுரபியே, அன்று மக்கள் பசிப்பிணியை போக்க உதவினாய், இன்று மக்கள் பசியால் வாடுகின்றார்கள். எங்கு நீ இருந்தாலும் வருவாயாக.
நன்றி நன்றி நன்றி.
உன்னை உன்னிடம் கிடைத்த அமுத சுரபி என்னிடம் கிடைத்தால் நானும் உன்னை போல் பசிப்பிணியை போக்கி பெயர் பெறுவேன் இரண்டாம் மணிமேகலை என்று.
நன்றி நன்றி நன்றி.
திறமை படைத்தவர்கள் எவரேனும் உண்டோ? உன்னை போல் இவ்வுலகில் யாரேனும் உண்டோ? உன்னை போல் திறமை எப்பொழுது வரும்? உன் கையில் அமுத சுரப்பி என்ற ஒன்று இருந்தது, அதனால் எல்லா மக்களின் பசியும் ஆற்றினீர். இப்பொழுது இங்கு எல்லா வறுமையால் வாடுபவர்கள் நாங்கள் என்ன செய்வது?
நன்றி நன்றி.
கொடி கொடியில் பூக்கும் பூக்களை விட மணிமேகலையின் ஒரு நொடியில் பூக்கும் புன்னகை தான் அழகு. மணிமேகலை, நீ எங்கே இருந்தாலும் எங்கள் நினைப்பு உன்னை சுற்றி கொண்டே தான் இருக்கும்.
நன்றி.
மாந்த நேயத்தை பிச்சையாய் பெற்றேன், என் அமுத சுரபி பாட்டாய் பொழிகிறது. இன்னொன்று, அமுத சுரபியிலிருந்து நேற்று ஒரு கடுகு விதை கீழே விழுந்தது, அதுதான் இந்த ஆரோவில் காடு.
பாலா.
நிறைவாக எங்களுடைய ஐயா தங்கப்பா ஐயா அவருடைய கவிதையோடு இந்த கவியரங்கம் இனிதே நிறைவடைந்தது. மாணவ மாணவர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட அனைவரும் மிகவும் ஆர்வத்தோடு தங்களுடைய கவிதை வரிகளை எழுதியிருந்தார்கள். அவர்களுக்கு இன்னும் கவிதை படிக்க வேண்டும், அவர்கள் நிறைய கேட்க வேண்டும். படித்ததை திரும்ப அதை எழுத வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் படித்தார்கள் என்றால் இன்னும் சிறப்பாக எழுதுவார்கள். அவர்களிடம் அந்த திறமை இருக்கிறது. எப்படி சொல்ல வேண்டும் என்பதை இன்னும் அவர்கள் தெரிந்து கொண்டு சிறப்பாக எழுத வேண்டும். அனைவருக்கும் இந்த அமுத சுரபியை சுற்றி தான் மணிமேகலை என்றால் அமுத சுரபிதான்.